ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து வெண்டைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வெண்டைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு தேவையான அளவு வெண்டைக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட தாளிக்கிறதுக்காக ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி வெண்டைக்காய் பொரியல் செய்யலான்னு பார்க்கலாம். ஆயில் கொஞ்சம் நிறையாவே எடுத்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கடுகுன்னு பருப்பு போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா இதில் வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வணங்கிருச்சு. இது கூட நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஒரு சின்ன தக்காளியை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காய தக்காளி வணங்கிருச்சு. இது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காவை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வெறும் எண்ணெயில் வணக்கிக்கலாம். இப்போ இது கூட வந்து கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் வந்து வைக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. டொமேட்டோ வந்து இதில் நான் ஆப்ஷனலாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks.